Tamil cinema எத்தனையோ வில்லன்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் நிஜத்தில் தமிழ் சினிமாவை வச்சு செய்யும் வில்லன் என்றால் அது அன்பு என்று அழைக்கப்படும் அன்பு செழியன் தான். அன்பு செழியனிடம் கடன் வாங்கிவிட்டு வட்டிக்கு மேல் வட்டி கட்டி ஒரு கட்டத்தில் தன் உயிரையும் கட்டிவிட்டு தூக்கில் தொங்கும் சினிமா புள்ளிகளின் வரிசையில் நேற்று சசிகுமாரின் அத்தை மகன் அசோக் குமார் இணைந்திருக்கிறார். இந்திய சினிமாவால் போற்றப்படும் மணிரத்னத்தின் அண்ணன் ஜிவி எனும் ஜிவி வெங்கடேஸ்வரனை அகால மரணமடைய வைத்தவர் இந்த அன்புதான். யார் இந்த அன்பு? இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மதுரையில் சாதாரண பைனான்சராக இருந்தவர் தான் 1990களின் இறுதியில் சினிமா பைனான்சராக அவதாரம் எடுத்தார். டப்பாவில் குவிந்து கிடந்த பணத்தை அள்ளி அள்ளி சினிமாக்காரர்களுக்கு வழங்கி அவர்கள் தரும் வட்டியை சாக்கு பைகளில் நிரப்புவார். கொடுத்த கடன் சரியாக திருப்பி தராவிட்டால் அன்பு அதை ட்ரீட் செய்யும் விதமே வேற லெவல்ல இருக்கும். அன்புவின் கடன் வலையில் விழுந்து நொந்தது கோலிவுட் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களும் தான். தேவயானி, ரம்பா ஆகியோர் அன்புவிடம் சிக்கி மீண்டது ஏதோ பிறவியில் அவர்கள் செய்திருந்த புண்ணியம். வட்டியும் அசலும் கட்ட முடியாதவர்களின் சொத்துக்களை முதலில் தூக்குவார், பிறகு ஆளையே தூக்கி விடுவார். அன்பு மேல் சில சினிமாக்காரர்களால் அவ்வப்போது அநியாய வட்டி, ஆளை தூக்குவேன்னு மிரட்டுகிறார் என்று புகார்கள் கொடுக்கப்படும். ஆனால் அவை வெளியவே தெரியாது. காரணம், இரு திராவிட கழகங்களின் மிக முக்கிய அதிகார மையங்களான திமுக மதுரை அண்ணனையும் அதிமுகவை பொறுத்தவரையில் சின்ன மேடத்தையும் அன்புக்கு மிக நெருக்கம். எனவே போலீசாரை அன்புவிடம் இருந்து விலகி நிற்க வைத்தது. இதனால் ஜிபியின் சாவுக்கு காரணம் அன்புதான் வெளிப்படையாக பேசப்பட்டாலும் அவர் கைது செய்யப்படவில்லை. மணிரத்னம் போலவே சசிகுமாரும் தனது உறவின் உயிரை அன்புவிடம் இழந்திருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.